இன்னைக்கு இந்தியாவோட யங்ஸ்டர்ஸ்க்கு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை வெள்ளை முடிங்க. இதை கண்டிப்பாக எல்லாரும் ஒத்துப்போம். எனக்கு இருந்தது, அதை எப்படி சரி பண்ண, எப்படி அதுலேருந்து வெளில வந்தேன்ற இன்ஃபர்மேஷனை தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஒரு பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு முன்னாடி, மருந்து தேடுறதுக்கு முன்னாடி அது ஏன் வருது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு நான் சின்னதாக அது ஏன் வருதுன்னு சொல்கிறேன், அதுக்கப்புறம் அதுக்கான சொல்யூஷன் உங்களுக்கே புரியும். நம்ம முடி கருப்பாக இருக்கிறதுக்கான காரணமும் வெள்ளைக்காரனோட முடி கருப்பாக இல்லாததுக்கான காரணமும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தலையிலையும் ஸ்கின்லையும் இருக்கிற ஒரு பிக்மெண்ட் மெலனின் அப்படின்ற பிக்மெண்ட் தான். இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற இமேஜில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கிறது கருப்பு முடிங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா H2O2 அப்படின்ற ஒரு கெமிக்கல் வருது. அந்த H2O2 நம்ம தலைமுடியில் ஏறிடுச்சுன்னா வெள்ளை முடி ஆகிடுங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அந்த தலைமுடியில் ஏறாமல் தடுக்கிறது தான் அந்த மெலனின் அப்படின்னு சொல்கிற அந்த பிக்மெண்ட். அது நம்மக்கிட்ட நிறைய இருக்குது, நம்ம நேச்சுரலாகவே பிறக்கும் போதுலேருந்தே. அதனால தான் நம்ம முடி கருப்பாக இருக்குது. வெள்ளைக்காரங்கிட்ட கம்மியாக இருக்குது, அதனால தான் அவங்க முடி வெள்ளையாக இருக்குது. இதுக்கு இந்த மெலனின் பிக்மெண்ட் முடி மட்டும் இல்லாமல் ஸ்கின்ல இன்னொரு ஒரு பிரச்சனையும் தடுக்கும். சன்பர்ன் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? வெள்ளைக்காரங்களோட உடம்பு எடுத்து பார்த்தீங்கன்னா சூரியனில் படுத்து அவங்க ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக சொறி சொறியாக இருக்கும். அது நமக்கு வரவே வராது அந்த பிரச்சனை. அதுக்கு ரீசனும் இந்த மெலனின் பிக்மெண்ட் தான். இதோட கண்டென்ட் நமக்கு எப்போ கம்மியாகுதோ அப்போது இந்த மெலனின் பிக்மெண்ட் இந்த H2O2 பிரிக்க முடியாது. H2O2 நம்ம தலைமுடிக்கு போயிடும், வெள்ளையாயிடும். இவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். சரி, அதான் இந்த பிக்மெண்ட் ஆல்ரெடி தலையில் உடம்புலலாம் நமக்கு இருக்குன்னு சொல்கிறீங்களே, அப்புறம் ஏன் எனக்கு வெள்ளை முடி வருது, எனக்கு ஏன் வருது அப்படின்ற காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட் ஹேபிட்ஸ் தாங்க. மெயினாக நம்ம ஃபுட் ஹேபிட்ஸ், நம்ம வந்து நேச்சுரலி க்ரோன் ஃபுட்டை சாப்பிட்றது இல்லை. ஆர்கானிக்கை விட்டுட்டு நம்ம வந்து தனியாக இருக்குது பேக்கெட் சிப்ஸு, கோக்கு, அந்த மாதிரி கெமிக்கல் மிக்ஸ் பண்ண நிறைய ப்ராடக்ட்ஸை நம்ம யூஸ் பண்ணுறோம். அதுக்கு தான் ஒரு மெயின் ரீசன். மெயினாக வந்து நம்ம யூஸ் பண்ணுற ஷாம்பு, அதில் தான் ரொம்ப கெமிக்கல்ஸ் அதிகமாக இருக்குது. ரெண்டாவது மெயினான ஒரு காரணம் வந்து ஒயிட் சுகருங்க. ஒயிட் சுகர் எவ்வளோ கம்மியாக யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோ வந்து மெலனின் பிக்மெண்ட் நம்ம உடம்புல இருக்கும். ஒயிட் சுகர் நான் சொல்லும் போது இன்னொன்று கண்டிப்பாக நீங்கள் ரிலேட் பண்ணியே ஆகணும். அதுதான் நம்ம சாஃப்ட் ட்ரிங்க்ஸு, கோக்கு, பெப்சி எல்லாமே. அது ஒரு கிளாஸ், ஒரு கப் ஆஃப் கோக்கு எடுத்திங்கன்னா ஒரு 10 டீஸ்பூன் சுகர் போடுறாங்க அதில். ஸோ அதோட கண்டென்ட் நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க, அவ்வளோ சுகர் நம்ம சாப்பிட்றோம். ஸோ அது வந்து டிரெக்டாக நம்ம பிக்மெண்ட்ஸ் தான் அஃபெக்ட் பண்ணும். அதுக்கு அடுத்தது வந்து சிப்ஸ் பேக்கெட்டு. சிப்ஸ் பேக்கெட்டில் என்னடா சுகரே இல்லையா, அதில் ஏன் அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் ஒரு டேஸ்ட்டுக்காக MSG போடுறாங்க. MSGன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அஜினோமோட்டோ கம்பெனி யூஸ் பண்ணுற ஒரு டேஸ்ட்னர்னு சொல்லுவாங்க அது பேர். ஸோ அது அந்த கண்டென்ட்டும் நம்மளோட மெலனின் பிக்மெண்ட்டை அஃபெக்ட் பண்ணுது. நம்மளோட பிக்மெண்ட்டோட செக்ரியேட் பண்ணுற ஃப்ரீக்வன்சியை கம்மி பண்ணி விடுது. ஸோ இதனால் மெலனின் பிக்மெண்ட்டோட கான்சன்ட்ரேஷன் கம்மியாகுது, ஒயிட் ஹேர் க்ரோ பண்ணுற சான்ஸ் அதிகமாகுது, அவ்வளோதான். So chips packet, chemical shampoos, soft drinks, natural food சாப்பிடாதது, white sugar, இதெல்லாம் தான் மெயின் காரணமாக இருக்குது.
சரி, இத்தனை வருஷம் இந்த ப்ராடக்ட்லாம் தெரியாமல் யூஸ் பண்ணியாச்சு, வெள்ளை முடி வந்தாச்சு, இப்போ என்ன பண்ணலாம்? இந்த மெலனின் பிக்மெண்ட்டை நம்ம தலையிலையும் உடம்புலையும் எப்படி அதிகப்படுத்துறது, அதுக்கு நம்மளாம் பேசிக்காக நம்ம வீட்லேயே என்னெல்லாம் பண்ணி சரி பண்ணலாம் அப்படின்ற இன்ஃபர்மேஷனை இப்போ நான் உங்களுக்கு ஒரு சொல்ல போகிறேன். ஒரு ஜூஸ் ரெடி பண்ண போகிறோங்க. இந்த ஜூஸில் நம்ம மொத்தம் 3 பொருள் போட போகிறோங்க. மொதல் பொருள் வந்து பெரிய நெல்லிக்காய், ஆம்லான்னு சொல்லக்கூடிய அந்த பெரிய நெல்லிக்காய். ரெண்டாவது வந்து லெமன் ஜூஸ், எலுமிச்சை சாறு, ஓகேவா. மூணாவதாக நம்ம ஆட் பண்ண போகிறது டேஸ்ட்டுக்காக ப்ரௌன் சுகர். இப்போது இந்த ஆம்லா, அந்த பெரிய நெல்லிக்காயிலையும் நம்மளோட இந்த எலுமிச்சை சாறுலையும் வந்து இந்த மெலனின் பிக்மெண்ட்டை ரிஸ்டோர் பண்ணுற கண்டென்ட் நிறைய இருக்கிறதுனால நம்ம பிளாக் ஹேர் வந்து ஒயிட் ஹேர் உங்களுக்கு வந்து இருந்தாலும் அகெயின் ரீஸ்டோர் பண்ணும். லைக் வராமல் தடுக்கிறது மட்டும் இல்லை, அகெயின் இது வந்து ரீஸ்டோர் பண்ணும். சரி, இது எப்படி குடிக்கிறது, எத்தனை நாள் குடிக்கிறது, எவ்வளோ நேரம் குடிக்கிறது அப்படின்னா, இதோட ரிசல்ட்ஸை வந்து எனக்கு 2 மந்த்ஸில் தெரிஞ்சுது. நான் இங்கே கேள்விப்பட்டவங்களுக்கு எல்லாருக்கும் 2 மந்த்ஸில் தாங்க தெரிஞ்சுது. கண்டிப்பாக 2 மந்த்ஸ் வந்து டெய்லி வந்து ரெகுலராக ஈவினிங் டைம், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி வேண்டாம், காலையிலையும் லெமன் குடிக்கக்கூடாது. ஸோ உங்கள் ஃபேட் லாஸ் ஆகும். ஸோ டெய்லி ஒரு ஈவினிங் டைமாக நீங்கள் வந்து ஒரு 2 மந்த்ஸ் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன ஃபீட்பேக் இருக்குது, இருந்த வெள்ளை முடியெல்லாம் போச்சா இல்லையா அப்படின்றத கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்க லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷனை டெய்லி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிக்கிங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.